Origin by Don Brown. அத்தியாயம் 61. ஊளையிட்டு கொண்டிருக்கும் காற்றில் லெங்டனின் கைகள் தன்னை மேலே தூக்கி வட்டமடித்துக் கொண்டிருக்கும் ஹெலிகாப்டரில் உள்ள ஏஜென்ட் டயஸின் நீண்டிருக்கும் கைகளுக்கு அனுப்பி வைப்பதை ஆம்ரா உணர்ந்தார். எதிர்க்க முடியாத அளவுக்கு அவள் மிகுந்த குழப்பத்தில் இருந்தாள். அவளுக்கு ரத்தம் கசிகிறது என்று அவளுக்கு பின்னால் ஹெலிகாப்டரில் ஏறிய லெங்டன் கத்தினார். அந்த ஹெலிகாப்டர் சட்டென்று மேல் நோக்கி எழும்பி அலையலையான கூரை உச்சியிலிருந்து விலகிய போது அதற்கு பின்னால் ஒரு சிறிய குழப்பமுற்ற காவல்துறை இராணுவம் மேல் நோக்கி வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. இருக்கைகளை ஒட்டியிருக்கும் கதவை இழுத்து மூடிய போன்சேகா பைலட்டை நோக்கி முன்னால் நகர்ந்தார். டயஸ் பின்னால் நகர்ந்து ஆம்ராவின் கையை ஆராய்ந்தார். இது வெறும் சிராய்ப்புதான் என்றாள் அவள் வெறுமையாக. முதலுதவி பெட்டியை எடுத்து வருகிறேன் என்றபடி டயஸ் அந்த சிற்றறையின் முன்பக்கத்திற்கு சென்றார். லெங்டன் பின்பக்கமாக ஆம்ராவிற்கு எதிரில் அமர்ந்திருந்தார். இப்பொழுது அவர்கள் இருவரும் சட்டென்று தனிமைப்படுத்தப்பட்டார்கள். அவளுடைய கண்களை பார்த்த அவர் அவளை நோக்கி நிம்மதியாக புன்னகைத்தார். உனக்கு ஒன்றும் ஆகாததை நினைத்து மகிழ்ச்சி. ஆம்ரா பலவீனமாக தலையசைத்து ஆமோதித்தாள். ஆனால் அவள் அவருக்கு நன்றி சொல்லும் முன்பாகவே தன்னுடைய இருக்கையில் முன்னோக்கி குனிந்த லெங்டன் அவளிடம் ஒரு பரவசமான தொனியில் கிசுகிசுத்தார். நான் நம்முடைய புதிரார்ந்த கவிஞரை கண்டுபிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன் என்று கூறிய அவருடைய கண்கள் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தன. வில்லியம் பிளேக். ஹெட்மண்டின் நூலகத்தில் இருப்பது பிளேக்கின் முழு படைப்புகளுடைய வெறும் பிரதி மட்டும் அல்ல. பிளேக்கின் கவிதைகளில் பலவும் தீர்க்க தரிசனங்கள். லெங்டன் தன் கைகளை நீட்டினார். ஹெட்மண்டின் போனை என்னிடம் கொடு. பிளேக்கின் படைப்பில் ஏதாவது 47 எழுத்துக்கள் கொண்ட கவிதை வரி இருக்கிறதா என்று தேடி பார்க்கும்படி வின்ஸ்டனிடம் கேட்கிறேன். லெங்டனின் காத்திருக்கும் உள்ளங்கையை பார்த்த ஆம்ரா குற்ற உணர்ச்சியால் தான் நொந்து போயிருப்பதை உணர்ந்தாள். அவள் அவருடைய கைகளை தன்னுடைய கைகளால் பிடித்து கொண்டாள். ராபர்ட், அவள் மன உளைச்சலுடன் விம்மினாள். ஹெட்மண்டின் போன் போய்விட்டது. அது அந்த கட்டிடத்தின் விளிம்பிலிருந்து விழுந்துவிட்டது. லெங்டன் அவளை உற்று நோக்கியபோது ஆம்ரா தன்னுடைய முகத்தில் ரத்தம் வறண்டு போவதை உணர்ந்தாள். என்னை மன்னித்து விடுங்கள் ராபர்ட். அந்த செய்தியை அவர் ஏற்றுக்கொள்ள போராடி கொண்டிருப்பதையும் வின்ஸ்டனை இழந்துவிட்டது அவர்களை எங்கே கொண்டு நிறுத்தும் என்பதையும் கண்டுபிடிக்க முயற்சிப்பதையும் அவளால் காண முடிந்தது.
விமானியின் இருக்கையில் போன்சேகா தன்னுடைய போனில் கத்திக் கொண்டிருந்தார். உறுதி செய்யப்படுகிறது, இருவரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். மேட்ரிட்டிற்கு போக போக்குவரத்து விமானத்தை தயார் செய்யுங்கள். நான் அரண்மனையை தொடர்பு கொண்டு உஷார்படுத்துகிறேன். கவலைப்படாதீர்கள். ஆம்ரா அந்த ஏஜென்ட்டை நோக்கி கத்தினாள். நான் அரண்மனைக்கு போகப் போவது இல்லை. போன்சேகா தன் போனை மறைத்து கொண்டு இருக்கையிலிருந்து திரும்பி பின்னால் இருந்த அவளை பார்த்தார். நீங்கள் நிச்சயமாக போகத்தான் வேண்டும். இன்றிரவு எனக்கான உத்தரவு உங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதுதான். என்னுடைய காவலிலிருந்து நீங்கள் போய்விடக் கூடாது. உங்களை மீட்பதற்கு நானே இங்கு வந்திருப்பது உங்களுடைய அதிர்ஷ்டம்தான். மீட்பதா? ஆம்ரா வற்புறுத்தினாள். இது ஒரு மீட்பு நடவடிக்கை என்றால் புரொஃபசர் லெங்டன் என்னை கடத்திவிட்டார் என்பது பற்றி அரண்மனை வட்டாரம் முட்டாள்தனமான பொய்களை சொல்லியிருப்பதால் தான் அது அவசியமாகிறது. அது பொய் என்பதுதான் உங்களுக்கே தெரியுமே. ஒரு அப்பாவி மனிதரின் வாழ்க்கையை ஆபத்திற்கு உட்படுத்துவதை இளவரசர் ஜூலியன் வேண்டுமென்றே செய்திருப்பார் என்று நினைக்கிறீர்களா? என்னுடைய உயிரை பற்றி கூட கவலைப்படாமலா? போன்சேகா அவளை உற்று பார்த்துவிட்டு தன்னுடைய இருக்கையில் திரும்பி உட்கார்ந்தார். சற்று நேரத்தில் டயஸ் முதலுதவி பெட்டியுடன் திரும்பினார். மிஸ் வைடல் என்ற அவர் அவளுக்கு பக்கத்தில் அமர்ந்தார். கமாண்டர் கார்சா கைது செய்யப்பட்ட காரணத்தால் இன்றிரவு எங்களுடைய கட்டளை தொடர்வரிசையில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இருந்தாலும் அரண்மனையில் இருந்து வெளியான மீடியா அறிக்கைக்கு இளவரசர் ஜூனியனால் எதுவுமே செய்திருக்க முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறேன். உண்மையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதே இளவரசருக்கு தெரியுமா என எங்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவரை எங்களால் தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. என்ன? ஆம்ரா அவரை உற்று பார்த்தாள். அவர் எங்கே? இப்பொழுது அவருடைய இருப்பிடத்தை பற்றி எதுவும் தெரியவில்லை என்றார் டயஸ். ஆனால் அவர் முன்னதாக எங்களுடன் முன்மாலை பொழுதில் தொடர்பு கொண்டிருந்தார் என்பது மட்டும் தெள்ளத் தெளிவான ஒன்று. நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் இளவரசர் விரும்பினார். அது உண்மை என்றால் என்ற லெங்டன் சட்டென்று தன்னுடைய சிந்தனைகளிலிருந்து திரும்பியிருந்தார். மிஸ் வைடலை அரண்மனைக்கு அழைத்து செல்வது என்பது உயிர் ஆபத்து விளைவிக்கக்கூடிய தவறு. போன்சேகா சுழன்று திரும்பினார். என்ன சொல்கிறீர்கள்?
இப்பொழுது உங்களுக்கு யாரு உத்தரவிடுகிறார்கள் என்று எனக்கு தெரியாது சார் என்றார் லெங்டன். ஆனால் இளவரசர் தன்னுடைய மணமகளை உண்மையாகவே பாதுகாக்க விரும்பினால் நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும் என விரும்புகிறேன். சற்று இடைவேளை விட்ட அவருடைய குரல் தீவிரமடைந்திருந்தது. ஹெட்மன் கிரஷ் தன்னுடைய கண்டுபிடிப்பை பொதுமக்களிடம் வெளியிட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டான். அவனை மௌனிக்க செய்தவர்கள் அந்த வேலை முடியும் வரையில் எதையும் நிறுத்தப்போவது இல்லை. அதுதான் ஏற்கனவே முடிந்துவிட்டதே என்று போன்சேகா ஏளனமாக கூறினார். ஹெட்மன் இறந்து விட்டான். ஆனால் அவனுடைய கண்டுபிடிப்பு இறக்கவில்லையே என்று பதிலளித்தார் லெங்டன். ஹெட்மண்டின் கண்டுபிடிப்பு இன்னமும் உயிர்ப்புடதான் இருக்கிறது. இப்பொழுது கூட அதை உலகத்திற்கு வெளியிட முடியும். அதனால்தான் நீங்கள் அவருடைய குடியிருப்பு இடத்திற்கு வந்தீர்களா என்றார் டயஸ். உங்களால் அதை வெளியிட முடியும் என்று நீங்கள் நம்பியிருக்கிறீர்களா? சரியாக சொன்னீர்கள் என்றார் லெங்டன். அதனால்தான் நாங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறோம். ஆம்ரா கடத்தப்பட்டிருக்கிறார் என்ற மீடியா அறிக்கை யார் தயாரித்தார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அது நிச்சயம் எங்களை தடுத்து நிறுத்த விரும்பும் ஒருவர்தான். அதனால் நீங்களும் அந்த கும்பலின் ஹெட்மண்டின் கண்டுபிடிப்பை நிரந்தரமாக புதைக்க நினைப்பவர்களின் ஒரு பாகமாக இருந்தால் இப்போது கூட உங்களால் முடியும் என்பதால் மிஸ் வைடலையும் என்னையும் இந்த ஹெலிகாப்டரிலிருந்து அப்படியே வீசி எறிந்திருக்கலாம். ஆம்ரா லெங்டனை உற்று பார்த்து அவருடைய மனநிலை பிறழ்ந்து விட்டதோ என்று நினைத்தாள். ஆனாலும் என்று தொடர்ந்தார் லெங்டன், கார்டியா ரியல் ஏஜென்ட்டாக உங்களுடைய சத்திய பிரமாணமான கடமையானது ஸ்பெயினின் எதிர்கால அரசி உட்பட அரச குடும்பத்தை காப்பாற்றுவதுதான் என்றால் இப்போதைக்கு மிஸ் வைடலை ஏறக்குறைய கொன்றுவிட்ட ஒரு பொது அறிவிப்பை வெளியிட்ட அரண்மனையை காட்டிலும் அவளுக்கு மிகவும் ஆபத்தான இடம் வேறு எதுவும் இருக்காது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். லெங்டன் தன்னுடைய பைக்குள் கைவிட்டு நேர்த்தியான புடைப்புருவம் கொண்ட ஒரு லினன் குறிப்பேட்டை எடுத்தார். அவளை இந்த அட்டையின் அடிப்பகுதியில் உள்ள முகவரிக்கு கூட்டிச் செல்லுமாறு நான் பரிந்துரைக்கிறேன். அந்த அட்டையை வாங்கி ஆராய்ந்த போன்சேகாவின் புருவங்கள் சுருங்கி போயின. இது முட்டாள்தனம். அந்த மொத்த இடத்தை சுற்றிலும் பாதுகாப்பு வேலி அமைக்கப்பட்டிருக்கும் என்றார் லெங்டன். உங்களுடைய பைலட் கீழே இறங்கி நாம் நால்வரையும் இறக்கிவிட்டு நாம் அங்கே இருக்கிறோம் என்பது யாருக்கும் தெரிய வருவதற்கு முன்பாகவே பறந்து சென்று விடலாம். அங்கு பொறுப்பில் உள்ளவரை எனக்கு தெரியும். இவை எல்லாவற்றையும் சரி செய்யும் வரையில் நாம் அங்கே கிராதிகளுக்கு பின்னால் மறைந்து கொள்ளலாம். நீங்களும் எங்களுடனே இருங்கள். விமான நிலையத்தில் இருக்கும் இராணுவ விமான நிறுத்தமிடமே பாதுகாப்பானது என நினைக்கிறேன்.
மிஸ் வைடலை ஏறக்குறைய கொல்லவிருந்த அதே ஆட்களிடமிருந்து உத்தரவுகளை பெறக்கூடிய ஒரு இராணுவ குழுவை நம்பலாம் என்று நீங்கள் உண்மையிலேயே நினைக்கிறீர்களா? ஃபோன்சேகாவின் உறைந்து போன பாவனை மாறவே இல்லை. ஆம்ராவின் சிந்தனைகள் இப்பொழுது வேகமெடுத்தன. அந்த அட்டையில் என்னதான் எழுதப்பட்டிருக்கும் என்பது அவளுக்கு தெரியாது. லெங்டன் எங்கேதான் போக வேண்டும் என விரும்புகிறார்? அவளை வெறுமனே பாதுகாப்பாக வைத்திருப்பதை காட்டிலும் நிறைய விஷயங்கள் ஆபத்தில் இருக்கின்றன என்பதை அவருடைய திடீரென்ற தீவிரத்தன்மை உணர்த்துவதைப் போல் இருந்தது. அவருடைய குரலில் ஒரு புத்தம் புது நம்பிக்கை அவளுக்கு கேட்டது. இப்பொழுது கூட தங்களால் எப்படியோ எட்மண்டின் அறிவிப்பை வெளியிட்டுவிட முடியும் என்ற நம்பிக்கையை அவர் இழந்துவிடவில்லை என்பதையும் அவள் உணர்ந்தாள். ஃபோன்சேகாவிடம் இருந்து அந்த லினன் அட்டையை திரும்ப பெற்றுக்கொண்ட லெங்டன் அதை ஆம்ராவிடம் கொடுத்தார். நான் இதை ஹெட்மண்டின் நூலகத்தில்தான் கண்டெடுத்தேன். அந்த அட்டையை ஆராய்ந்த ஆம்ராவுக்கு அது என்னவென்று உடனடியாக தெரிந்துவிட்டது. கடன் பதிவுகள் அல்லது தலைப்பு அட்டைகள் எனப்பட்ட நேர்த்தியான புடைப்புருவம் கொண்ட அந்த அட்டைகள் தற்காலிக கடனாக பெறப்பட்ட கலைப்படைப்பிற்கு பதிலாக மியூசியத்தின் காப்பாளர்களால் அதன் நன்கொடையாளர்களுக்கு வழங்கப்படுவதாகும். வழக்கமாகவே ஒரே விதமான இரண்டு அட்டைகள் அச்சிடப்படும். ஒன்று நன்கொடையாளருக்கு நன்றி செலுத்தும் வகையில் மியூசியத்தில் உள்ள காட்சியகத்தில் வைக்கப்படும். மற்றொன்று நன்கொடையாளர் கடனாக அளித்தமைக்கு ஈடாக அவர் வசமே இருக்கும். தன்னுடைய பிளேக் கவிதை புத்தகத்தை ஹெட்மண்ட் கடனாக வழங்கியிருக்கிறானா? அந்த அட்டையில் உள்ளபடி ஹெட்மண்டின் புத்தகமானது அவனுடைய பார்சிலோனா குடியிருப்பகத்தில் இருந்து சில கிலோமீட்டர்களுக்கும் அதிகமான பயணம் செய்திருக்கவில்லை. வில்லியம் பிளேக்கின் முழுமையான படைப்புகள் எட்மண்ட் கிரிஷின் தனி சேகரிப்பில் இருந்த லா பாசிலிகா டி லா சக்ரதா ஃபேமிலிக்கு கடனாக வழங்கப்பட்டது. கெரார் டி மலோர்கா 40108013, பார்சிலோனா, ஸ்பெயின். எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்றாள் ஆம்ரா. ஒரு வெளிப்படையான நாத்திகன் எதற்காக ஒரு தேவாலயத்திற்கு புத்தகத்தை கடனாக வழங்க வேண்டும்? அது ஏதோ ஒரு தேவாலயம் அல்ல என்று பதிலளித்தார் லெங்டன். காவ்டியின் மிகவும் புதிரார்ந்த தலை சிறந்த படைப்பு. அவர் அவர்களுக்கு பின்னால் தொலைவில் தெரிந்த ஒன்றை ஜன்னல் வழியாக சுட்டிக்காட்டினார். ஐரோப்பாவிலேயே மிக உயரமான தேவாலயமாக போகும் ஒன்று.
ஆம்ரா தன் தலையை திருப்பி நகரத்தின் வடக்கு புறத்தை நோக்கினாள். தொலைவில் கிரேன்களும் சாரங்களும் கட்டுமான விளக்குகள் சூழ்ந்திருக்க முற்றுப்பெறாத சக்ரதா ஃபேமிலியாவின் கோபுரங்கள் பிரகாசித்துக் கொண்டிருந்தன. அதன் துளைகள் கொண்ட ஸ்துபிகளின் தொகுப்பானது ஒளியை நோக்கி கடலின் மேற்பரப்பிற்கு வந்து கொண்டிருக்கும் பெருத்த கடற்பஞ்சுகளைப் போல் காணப்பட்டன. காவ்டியின் சர்ச்சைக்குரிய பாசிலிகா டி லா சக்ரதா ஃபேமிலியா ஒரு நூற்றாண்டிற்கும் மேலாக கட்டுமானத்திலேயே இருந்து வருகிறது. அது ஒரு முழுமையான இறை நம்பிக்கை மிகுந்தவர்களின் தனிப்பட்ட நன்கொடைகளை மட்டுமே நம்பியிருந்தது. அதனுடைய அச்சமும் குழப்பமும் உண்டாக்குகின்ற உயிர்ம வடிவம் மற்றும் அதில் பயன்படுத்தப்பட்ட உயிர்ம பிரதி வடிவமைப்பு ஆகியவற்றிற்காக பாரம்பரியவாதிகளால் விமர்சனத்திற்கு உள்ளான அந்த தேவாலயம் அதனுடைய நீர்ம கட்டுமானம் மற்றும் இயற்கை உலகை பிரதிபலிக்கும் ஹைப்பர்பொலாய்ட் வடிவங்களின் பயன்பாடு ஆகியவற்றிற்காக நவீனத்துவவாதிகளால் போற்றப்பட்டது. இது அசாதாரணமானது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்ற ஆம்ரா லெங்டனை நோக்கி திரும்பினாள். ஆனாலும் அது இன்னமும் ஒரு கத்தோலிக்க தேவாலயம்தான். ஹெட்மண்டிற்கு அது தெரியும். எனக்கும் ஹெட்மண்டை தெரியும் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். கிறிஸ்துவத்திற்கும் அப்பால் ஒரு ரகசிய நோக்கத்தையும் குறியீட்டிலையும் சக்ரதா ஃபேமிலியா மறைத்து வைத்திருக்கிறது என்று அவன் நம்பியதும் தெரியும். இந்த விசித்திரமான தேவாலயம் 1882 கட்டப்படத் தொடங்கியதில் இருந்தே அதனுடைய புதிரார்ந்த மறைக்குறியீட்டு கதவுகள், பிரபஞ்ச ரீதியில் உந்துதல் பெற்ற சுழல் வடிவ தூண்கள், குறியீடுகள் கொண்ட முகப்புகள், மாயாஜால சதுர கணிதவியல் செதுக்கல்கள் மற்றும் முறுக்கிய எலும்புகள் மற்றும் இணைப்பு திசுக்களை தெளிவாக நினைவூட்டுகின்ற ஆவி உருவ எலும்புக்கூடு கட்டுமானம் ஆகியவை குறித்த சதி ஆலோசனை கோட்பாடுகள் சுழன்றடித்துக் கொண்டுதான் இருந்தன. லெங்டனுக்கும் இந்த கோட்பாடுகள் பற்றி தெரியும்தான் என்றாலும் கூட அவற்றிடம் அவர் பெரிதாக கவனம் செலுத்தியது இல்லை. இருந்தாலும் சில வருடங்களுக்கு முன்னர் சக்ரதா ஃபேமிலியா கிறிஸ்துவத்தை தவிர்த்த ஏதோ ஒன்றை ரகசியமாக உருவாக்கி வைத்திருக்கிறது என்றும், அநேகமாக அது அறிவியலுக்கும் இயற்கைக்குமான ஒரு மர்மமான ஆலயமாக கூட திகழலாம் என்றும் முழுமையாக நம்புகின்ற காவ்டி ரசிகர்களின் அதிகரித்து வரும் எண்ணிக்கையில் தானும் ஒரு உறுப்பினர் என ஹெட்மன் ஒப்புக்கொண்ட போது லெங்டன் ஆச்சரியப்பட்டு போனார். இந்த கருத்தாக்கத்திற்கு அதிக சாத்தியம் இருக்காது என்றே லெங்டன் நினைத்தார்.
காவ்டி ஒரு அர்ப்பணிப்புள்ள கத்தோலிக்கர் எனவும் அவரை இறைவனின் கட்டடக் கலைஞன் என்று பெயர் சூட்டும் அளவுக்கு வாடிகன் அவருக்கு உயர் கௌரவத்தை அளித்திருப்பதுடன் அவருக்கு தெய்வீக அந்தஸ்தை தருமளவுக்கு கூட பரிசீலித்திருப்பதையும் அவர் எட்மண்டிற்கு நினைவுபடுத்தினார். சக்ரதா ஃபேமிலியாவின் அசாதாரணமான வடிவமைப்பு கிறிஸ்துவ குறியீட்டுகளுக்கான காவ்டியின் தனித்துவமான நவீனத்துவ அணுகுமுறையினுடைய ஒரு உதாரணம் என்பதற்கும் மேலாக எதுவுமில்லையென்றும் லெங்டன் கிறிஷுக்கு உத்தரவாதம் அளித்தார். அதற்கு ஒரு கள்ளத்தனமான புன்னகையே எட்மண்டின் பதிலாக இருந்தது. அதை பார்க்கையில் பகிர்ந்து கொள்ள தயாராக இல்லாத ஏதோ ஒரு புதிரின் மாய அதீத துண்டை அவன் ரகசியமாக வைத்திருப்பதைப் போல் தெரிந்தது. கிறிஷின் மற்றொரு ரகசியம் என்று இப்பொழுது நினைத்தார் லெங்டன். அவன் புற்றுநோயுடன் மறைமுகமாக போராடியதைப் போன்று. சக்ரதா ஃபேமிலியா புத்தகத்தை ஹெட்மன் கடனாக வழங்கியிருந்தாலும் என்று தொடர்ந்தாள் ஆம்ரா, நாம் அதை கண்டுபிடித்தே விட்டோம் என்றாலும் அதனை பக்கம் பக்கமாக படித்து சரியான வரியை நம்மால் கண்டுபிடிக்க முடியாதே. ஒரு விலைமதிப்பற்ற கையெழுத்துப்படியில் அந்த வரியை ஹெட்மன் குறித்து வைத்திருப்பான் என்பதும் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஆம்ரா, லெங்டன் ஒரு அமைதியான புன்னகையுடன் பதிலுரைத்தார். அந்த அட்டையின் பின்பக்கத்தில் பார். அவள் அந்த அட்டையின் பின்பக்கத்தை திருப்பி பார்த்து அதிலிருந்த உரையை படித்தாள். பிறகும் நம்பவே முடியாமல் ஆம்ரா அதை மறுபடியும் படித்தாள். அவளுடைய கண்கள் லெங்டனின் கண்களை திரும்பி பார்த்தபோது அவை நம்பிக்கையால் நிரம்பியிருந்தன. நான் சொன்னது போன்றுதான் என்று புன்னகைத்தார் லெங்டன். நாம் அங்கே போய்தான் ஆக வேண்டும். ஆம்ராவின் பரவசமுற்ற வெளிப்பாடு அது வந்த வேகத்திலேயே திரும்பி சென்றுவிட்டது. இன்னமும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. நாம் அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடித்து விட்டாலும் கூட. எனக்கு தெரியும், நாம் எட்மண்டின் போனை தொலைத்து விட்டோம். அப்படியென்றால் நாம் வின்ஸ்டனை அணுகவோ அவனுடன் தொடர்பு கொள்ளவோ முடியாது. அதேதான், என்னால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று நினைக்கிறேன். ஆம்ரா அவரை சந்தேகத்துடன் பார்த்தாள். புரியவில்லையே. நாமே வின்ஸ்டனை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். ஹெட்மன் உருவாக்கிய அசல் கம்ப்யூட்டர். நாம் தொலைவில் இருந்தபடியே வின்ஸ்டனை அணுக முடியவில்லை என்றால் வின்ஸ்டனிடம் அந்த பாஸ்வேர்டை நாமே நேரடியாக எடுத்துச் செல்ல வேண்டியதுதான். அவருக்கு பித்து பிடித்து விட்டதோ என்பதை போல் அவரை உற்று பார்த்தாள் ஆம்ரா. லெங்டன் தொடர்ந்தார். ஒரு ரகசிய தொழிலகத்தில்தான் ஹெட்மன் வின்ஸ்டனை உருவாக்கியதாக நீ என்னிடம் சொல்லியிருக்கிறாய்.
ஆமாம், அந்த இடம் இந்த உலகில் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாமே. இல்லை, அது இங்கே பார்சிலோனாவில்தான் இருக்கிறது. அது இங்குதான் இருந்தாக வேண்டும். ஹெட்மன் வாழ்ந்து வேலை செய்து வந்த நகரம் பார்சிலோனாதான். இந்த கூட்டிணைப்பு அறிவு ஜீவி இயந்திரம் அவனுடைய சமீபத்திய திட்டப்பணிகளுள் ஒன்று. அதனால் இங்குதான் வின்ஸ்டனை ஹெட்மன் உருவாக்கியிருக்க வேண்டும் என்பதே சரியாக தெரிகிறது. ராபர்ட், நீங்கள் சொல்வது சரியாக இருந்தாலும் கூட அது ஒரு வைக்கோல் போரில் ஊசியை தேடுவது போன்றுதான். பார்சிலோனா ஒரு மிகப்பெரிய நகரம். அது சாத்தியமில்லாத. என்னால் வின்ஸ்டனை கண்டுபிடிக்க முடியும் என்றார் லெங்டன். என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவர் புன்னகைத்தபடியே அவர்களுக்கு கீழே நீண்டு பரந்திருக்கும் நகர விளக்குகளை சுட்டிக்காட்டினார். இது முட்டாள்தனமாக தோன்றலாம். ஆனால் பார்சிலோனாவை இப்படி உயரத்திலிருந்து பார்த்தது இப்பொழுதுதான் எனக்கு ஒன்றை உணர்த்தியிருக்கிறது. அவர் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தபோது அவருடைய குரல் மங்கிப்போனது. உங்களால் விளக்கி கூற முடியுமா? ஆம்ரா எதிர்பார்ப்புடன் கேட்டாள். நாம் முன்னமே இதை பார்த்திருக்க வேண்டும் என்றார் அவர். வின்ஸ்டனை பற்றிய ஒரு விஷயம், ஒரு ஆர்வமிக்க புதிர் இரவு முழுவதும் என்னை கவலைப்படுத்தி கொண்டிருந்தது. இறுதியில் அதை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். கார்டியா ஏஜென்ட்டுகளிடம் ஒரு எச்சரிக்கையான பார்வையை செலுத்திய லெங்டன் தன்னுடைய குரலை தாழ்த்தி கொண்டு ஆம்ராவை நோக்கி குனிந்தார். இந்த விஷயத்தில் என்னை உன்னால் நம்ப முடியும் என்று அவர் அமைதியாக கேட்டார். என்னால் வின்ஸ்டனை கண்டுபிடிக்க முடியும் என்று நம்புகிறேன். பிரச்சனை என்னவென்றால் ஹெட்மண்டின் பாஸ்வேர்டு இல்லாமல் வின்ஸ்டனை கண்டுபிடிப்பதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போதைக்கு நீயும் நானும் அந்த கவிதை வரியை கண்டுபிடிப்பதில் கவனம் செலுத்தியாக வேண்டும். சக்ரதா ஃபேமிலியா தான் நாம் அதை செய்வதற்காக உண்டான சிறந்த வாய்ப்பு. ஆம்ரா நீண்ட கணத்திற்கு லெங்டனை ஆராய்ந்தாள். பின்னர் ஒரு தயக்கமான ஆமோதிப்புடன் முன்னிருக்கையை பார்த்து கூறினாள். ஏஜென்ட் ஃபோன்சேகா, பைலட்டிடம் உடனே ஹெலிகாப்டரை திருப்பி சக்ரதா ஃபேமிலியாவுக்கு அழைத்துச் செல்லுமாறு கூறுங்கள். ஃபோன்சேகா தன் இருக்கையிலிருந்து சுழன்று திரும்பி அவளை பார்த்தார். மிஸ் வெய்டல், நான் சொன்னது போல் என்னுடைய உத்தரவுகளின்படி. ஏஜென்ட் ஃபோன்சேகா என்று குறுக்கிட்ட ஸ்பெயினின் எதிர்கால அரசி முன்னால் குனிந்து அவருடைய கண்களை பார்த்தாள். எங்களை உடனே சக்ரதா ஃபேமிலியாவுக்கு கூட்டிச் செல்லுங்கள். இல்லாவிட்டால் நாம் திரும்பியவுடன் என்னுடைய முதல் உத்தரவே உங்களை வேலை நீக்கம் செய்வதாகத்தான் இருக்கும். அத்தியாயம் 61 முடிந்தது. ஆர்.